அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்றைக்கி எல்லாத்துக்கும் வந்து சத்து மாவு வச்சுட்டோம். சத்து மாவு வச்சுட்டு எல்லாம் கொஞ்சம் அது ஒரு மாதிரி ஒரு லிக்விடாக போயிடுச்சா, மேலே ஏறுனா எல்லாம் அப்படியே ஒட்டிக்குது கால்லாம். அதனால் இப்படி தூக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் அந்த இப்படி போய் எடுத்துச்சுன்னா அது காலில் எதுவும் உள்ளார போய் மாட்டாது அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி வச்சுருக்கோம். ஸோ ஆடுங்க இந்த இடத்த பார்க்குறப்பே ஒரு மனசு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. எதுவும் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. நம்ம ஆடு போனதை பார்த்துட்டு சித்ராக்காவும் அவங்க ஆட்டை கொண்டு போய் விற்றுட்டு வந்துட்டாங்க. ஸோ டோட்டலாக இப்போ நம்மள்ட்ட வந்து ஆடே இல்லை. கிண்ணி கோழி அங்கே உலாவிட்டு இருக்கு. ஆனால் வந்து இது ஒரு பாடம் தானே, நம்மளுக்கு ஒரு லெசன் தானே. ஸோ கண்டிப்பாக இன்னொரு ஆடு வாங்குவேன். இன்னும் ஒரு மாதம் மினிமம் 1 to 2 months அப்புறம் கண்டிப்பாக நம்ம தோட்டத்துக்கு இன்றைக்கி 2 ஆடு போயிருக்குன்னா நாளைக்கு அது எப்படியும் 4 ஆடாச்சும் வரும். ஸோ இவன் முட்டை போட்டா, ஸோ அந்த முட்டையை எடுத்து வச்சாச்சு. அதுக்காண்டி நான் இதெல்லாம் ரிமூவ் பண்ண போகிறது கிடையாது, ரிமூவ் பண்ணவும் மாட்டேன். கண்டிப்பாக அந்த ஆடுகள் இருந்த ஞாபகத்துக்கு இது கண்டிப்பாக நம்மள்ட்ட இருக்கும். அதே மாதிரி கூடிய விரைவில் வந்து நம்மள்ட்ட வந்து ஆடு வரும். வாங்கிடுவேன், எப்படியும் வாங்கிடுவேன். ஆடும் வாங்கிடுவேன், இன்ஷால்லா மாடும் வாங்கிடலாம், பார்த்துருவோம். அது கண்டிப்பாக வந்து இது ஒரு நம்ம கவனக்குறைவாகவும் இருக்கலாம், இல்லை நம்மளோட நேரமாகவும் இருக்கலாம். ஆனால் வந்து போனது போயிடுச்சு, அதுக்காண்டி பின்வாங்கிடக்கூடாதுங்கிறது மட்டும் தெளிவாக இருக்கும். அது பின்வாங்காமல் எப்படியாச்சும் நம்ம மறுபடியும் வந்து கொண்டு வந்துடணும். ஸோ இவளை வந்து இப்போ வெளியே விட்டாச்சு. நம்ம அன்னைக்கு இது வெளியே விட்டு 2 நாள் ஆச்சு, பிரித்து விட்டோம். ஏன்னா ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், ஃப்ரீயாக இருக்காங்க இவங்க. 2 பேரும் சண்டை போட்டதில் ஒரு குஞ்சு போனது தான் மிச்சம். ஒரு நாள் மட்டும் வெளியே அடைச்சேன், அது வெளில போயிடுச்சு. அது பாட்டுக்கு அதோட இப்போ சேவை கூட சேர்ந்துக்கிட்டு வெளில போயிடுச்சு. அது மூஞ்சிலாம் பாருங்கள் எவ்வளோ காயம்னு பாருங்கள். சேவை கூட அதுதான் சுற்றிக்கிட்டு இருக்கு. எங்கே வெள்ளை கோழி இந்த அங்கே வருது, பின்னாடி வருது. சேவை கூட அதுதான் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அநேகமாக அடுத்தது முட்டைக்கு வந்தாலும் வரலாம், சான்சஸ் அதிகமாக இருக்குது. இவங்க 5 பேரும் வந்து சேவை கூட தான் சேர்ந்து சுற்றிட்டு இருக்காங்க.
ஸோ கூடிய விரைவில் வாங்கிடலாம். பார்த்தீங்களா, இந்த சத்து மாவை வச்சுட்டு பிச்சத்தை இங்கே வச்சுருக்கேன். எல்லாம் இங்கே வந்து ரவுண்டு கட்டிட்டானுங்க. ஆக்சுவலாக இந்த சத்து மாவு இதுங்க காலி பண்ணுமா என்னன்னு தெரியல. அப்படி இல்லாட்டி சாயங்காலம் வந்தாங்கன்னா இவனுங்க எல்லாத்தையும் காலி பண்ணிடுவானுங்க. எனக்கு இது இப்படி வச்சுருக்கிறதே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏதாச்சும் ஸ்லிப் ஆகி கோழி மேலே எதுவும் குஞ்சுங்க மேலே விழுந்துருமோன்ட்டு ஒரு பயமாக இருக்குது. உங்களுக்கு அது மேக்ஸிமம் நான் இங்கே தான் நிற்குது. பண்ணி எல்லாம் இந்த தட்டை இது அந்த பவுலை வந்து காலி பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. எல்லாம் நோண்டி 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 வேறு. அது மூஞ்சி பார்த்தீங்களா, எவ்வளோ அடிகள், எவ்வளோ காயங்கள், ரொம்ப பயங்கரமாக சண்டை போட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுருச்சு. ஸோ அது சண்டை போடாமல் இருக்கணுங்கிறக்காண்டியே தான் வந்து நம்ம வெளியே எடுத்துக்கிட்டோம். வாத்து பாய்ஸ் வந்துட்டாங்க. இது எங்கே போய் முட்டை போடுறான்ட்டே தெரில. முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் எப்பயாச்சும் ஒருக்கா வந்து கூண்டில் முட்டை போடுது. அப்போ மட்டும் நம்ம முட்டை எடுத்துக்கிறோம். மற்ற நேரத்தில் எங்கே இப்போ இன்குபேட்டர் இருக்கிறதுக்கு கரெக்டாக முட்டை போட்டுச்சுன்னா அழகாக இன்குபேட்டரில் வச்சிடலாம். வச்சு கூட நம்ம குஞ்சு இறக்கி விடலாம். கரெக்டாக முட்டை போட மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை. ஸோ மேடம் போயிட்டாங்க. இது எடுத்து விட்டலான்னு நினைக்கிறேன். இதை எடுத்துகிட்டு கம்முன்ட்டு நம்ம ரெகுலராக போடுற தீனியே போட்டுடலாம். வெளியே வாத்துக்கு வச்சோம்னா வாத்து ஒரு செகண்டில் காலி பண்ணிடும். ஆமாடி வாடி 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 வா வா வா. அதை எடுத்து விட்டு வா. இவங்க வந்தாங்கன்னாவே கப்ப கப்ப அந்த வாத்து வாய் வச்சுச்சுன்னா அது காலி தான். வாத்து ஒரு செகண்டில் காலி பண்ணிடும். கம்முன்ட்டு இதை தூக்கிட்டு இதை காலி பண்ணிவிட்டு நம்ம இது அதனே ரெகுலராக போடுற ஃபீடை கொண்டு வந்து போட்டுறோம். அதுதான் எங்களுக்கு பசி கட்டும். இதெல்லாம் பசியே கட்டாது. ஸோ வாத்துங்க பார்த்தீங்களா, கப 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 கபன்ட்டு ஒரு நிமிஷம் மீறி போனால் ஒரு 5 நிமிஷத்தில் அதை தட்டவே காலி பண்ணிடும். இந்நேரம் வரைக்கும் அவங்க எல்லாம் உட்காந்து கொத்திக்கிட்டு இருந்தானுங்க, இன்னும் முடிக்கல. ஆனால் இந்த வாத்து வந்து அப்படி கிடையாது. கட்ட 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 கட்டன்ட்டு அது ஃபுல்லாக உள்ளார தான் பார்க்கும். அது காலி பண்ணிடும், வாத்து ஃபுல்லாக காலி பண்ணிடும். சரி, அது காலி பண்ணிட்டோம், போகலாம். இன்னைக்கு திடீர்னுட்டு 3 மணிக்கெல்லாம் மழை பிடிச்சிக்கிச்சுங்க. மழை ஃபுல்லாக பிடிச்சிக்கிச்சு. எல்லா கோழியும் வந்துட்டாங்க. எல்லாமே இங்கே தான் இருந்தாங்க. அந்த கூண்டை திறந்து விட்ற கேப்பில் அந்த புது கோழிங்க ரெண்டும் அங்கிட்டு போயிடுச்சு. இந்த அங்கே நிற்கிது. அதுங்க ரெண்டும் வந்துச்சுன்னா சாத்தி விட்டுறலாம். வா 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 வா, கதவு திறந்தா இருக்கு. ஒடியா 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 ஒடியா.
எங்கே அந்த கிரே கலர் கோழி காணா? கிரே கலர் கோழி அது கூட தான் போச்சு. நாங்கள் நிற்கிது தெரியுதுங்களா? ஸோ ஸ்டாண்டிங் தேர். மற்றதெல்லாம் இங்கே இது எல்லாத்தையும் துரத்தி விட்டது மேலே. எல்லாம் மேலே ஏறி உக்காந்துக்கிறாங்க. அவள் அங்கே போய் உக்காந்துருக்கா. ஸோ கொஞ்சம் மழை நின்றுக்குச்சுன்னா நானே பாருங்கள் இங்கே வந்து நின்றுக்கிட்டேங்க. அமௌண்ட்டு கதவை திறந்து விட்டு போட்டு. இது ரெண்டு மட்டும் வந்துச்சுன்னா போதுமே, பட்டுன்னு சாத்திட்டு நம்மளும் மேலே ஓடிடலான்னு பார்க்குறேன். வரமாட்டேங்குதே. ஏன் இறங்கவும் முடியாது. இறங்குனா அப்படியே வழுக்கும் அந்த இடம். அப்படியே எங்கள் அப்பா பொறுங்க, ஏதாச்சும் ட்ரை பண்ணி அதை அப்படியே துரத்தி விடலாம். ஓ, ஒரு வழியாக ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க உள்ளார. நான் அதுங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வெளில இருக்காங்கன்னு பார்த்தா கடைசியில் துரத்தி விட்ற போனால் இவளும் வெளியே தான் இருக்கா. நல்ல வேலை கவுன் சொல்லி போடா. இவன் வேற வந்துட்டான். மேலே போ, மேலே போ, போ மேலே. ப்ரௌனி வேறு இங்கே வந்துட்டான். ப்ரௌனி வரவும் எல்லாம் மிரண்டுக்கிச்சுங்க. இது பாருங்க இப்படி உக்காந்துருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ட்ரேக்குள்ளார போய் உட்காரலாம்ல. இப்படி வந்து இந்த மலையில் அது ஒரு ஓரமாக தான் உட்காந்துருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி எதுவும் உள்ளார வராது. இருந்தாலும் ஒரு சேஃப்டி வேணும்ல. சொன்னால் கேட்டு தொலைய மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, நம்ம டைம் ஆச்சு. மழையிலேயே இங்கேயே இங்கே ஒரு சக்க மழைங்க, பயங்கரமாக பிடிச்சிக்கிச்சு. இங்கே வந்து நம்மளை நிப்பாட்டிடுச்சு. ஐயா எல்லாம் வந்துட்டாங்கல்ல. ப்ரௌனு ஒன்று, புதுக்கோழி 2, கருப்பு 1, கின்னி கோழி, இந்த முட்டை விடுற கோழி அது உள்ளார தான் இருக்குது. சேவல் வாத்துங்க 3 பேர் வந்துட்டாங்களா? ஆ வந்துட்டாங்க. Right, okay. அடங்கப்பா, எப்படிப்பா நம்ம போகிறது? ப்ரௌனி மேலே போயிட்டான். டொயின் டொயின் ஓடி போயிட்டான். நம்ம தான் போக முடியல.